வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். வெள்ள நிவாரணத் தொகையான 6000 ரூபாய்க்கான டோக்கன் விநியோகம் இன்று முதல் தொடங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற டிசம்பர் 18ஆம் தேதி பல்வேறு திட்டப்பணிகளை தொடங்கி வைப்பதற்காக கோவை வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 960 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 46,560 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 79 ரூபாய் 50 பைசாவாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஆவின் பால் கொள்முதல் விலையை லிட்டர் ஒன்றிற்கு 3 ரூபாய் உயர்த்தி வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். தமிழகத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மத்திய மற்றும் மாநில அரசு உயர் அலுவலர்கள், வருமான வரி செலுத்துவோர் மற்றும் சர்க்கரை விருப்ப குடும்ப அட்டைதாரர்களும் நிவாரணத் தொகைக்கு விண்ணப்பிக்கலாம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. சென்னை மற்றும் நெல்லூர் மாவட்டங்களில் மட்டும் UGC net மறுதேர்வு இன்று நடைபெறும் என்று தேசிய தேர்வு முகமை அறிவித்துள்ளது. இன்று முகூர்த்த தினம் என்பதன் காரணமாக தமிழ்நாட்டில் உள்ள சார் பதிவாளர் அலுவலகங்களில் பத்திரப்பதிவிற்கு வழக்கத்தை விட கூடுதலான டோக்கன்கள் வழங்க பத்திரப்பதிவு உத்தரவிட்டுள்ளது. அதன்படி இன்று 100 டோக்கன்களுக்கு பதிலாக 150 டோக்கன்கள் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தாக்குதல் சம்பவம் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் இன்று விவாதம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று காலை நடிகர் விஜயகாந்த் அவர்களின் தலைமையில் தேமுதிக தலைமை செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் பார்வையாளர்கள் பாஸ் வழங்க தடை விதித்து சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். வெள்ள நிவாரண பணிக்காக 10 லட்சம் ரூபாயை நடிகர் விஷ்ணு விஷால் அவர்கள் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடம் வழங்கினார். நாடாளுமன்ற பாதுகாப்பு அத்துமீறல் சம்பவத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். சென்னை உட்பட 4 மாவட்டங்களில் வெள்ள நிவாரண நிதி 6000 ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது யாருக்கெல்லாம் நிவாரண நிதி கிடைக்கும் என்பது குறித்து தமிழக அரசின் அரசாணை வெளியாகியுள்ளது. மிக்ஜாம் புயல் பாதிப்பு தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் ஒன்றிய அரசின் குழு இன்று ஆலோசனை மேற்கொள்ள உள்ளது. நாடாளுமன்றத்தில் அத்துமீறி நுழைந்து மர்மப் பொருள் வீச்சுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாடாளுமன்றத்தின் பாதுகாப்பு குறைபாடுகளை உடனடியாக வலுப்படுத்திட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். வருகின்ற டிசம்பர் 16 மற்றும் 17 ஆகிய தேதிகளில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற அவைக்குள் அத்துமீறி நுழைந்த இருவர் உட்பட 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலுவையில் உள்ள மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பது தொடர்பாக ஆலோசனை நடத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஆளுநர் RN Ravi அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அரசு விரைவு பேருந்துகளில் சொந்த ஊரிற்கு செல்வோருக்கான முன்பதிவு நேற்று தொடங்கியது. பிரதமர் மோடி அவர்களின் முன்னிலையில் மத்திய பிரதேச முதல்வராக மோகன் யாதவ் அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார்.
3 குற்றவியல் சட்டங்களின் பெயரை மாற்றும் முடிவை வாபஸ் பெற்றது ஒன்றிய அரசு. AI தொழில்நுட்பம் 21ஆம் நூற்றாண்டை அழித்துவிடும் அபாயம் உள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் பொங்கல் பரிசாக 1000 ரூபாய் வழங்குவதற்கு அரசு திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. CBSE 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. புயலின் போது பாதிக்கப்பட்ட இடங்களை தூய்மை செய்த 3429 தூய்மை பணியாளர்களுக்கு தலா 4000 ரூபாய் ஊக்கத்தொகை மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை இன்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். இந்தியாவில் கடந்த 9 ஆண்டுகளில் 82% மருத்துவக் கல்லூரிகள் அதிகரித்துள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சர் பாரதி பிரவீன் பவார் அவர்கள் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.